ஆவடி மாநகராட்சியில் மேயர் உதயகுமார் தேசிய கொடியேற்றினார். ஆவடி மாநகராட்சியில் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. ஆணையர் கந்தசாமி IAS தலைமையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஆவடி மேயர் கு. உதயகுமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் தனியார் பள்ளி மாணவர்களின் இசை நிகழ்ச்சி அணிவகுப்பு மரியாதை செய்யப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாநகராட்சி அலுவலகம் முழுவதும் தேசிய கொடிகளால் கண்கவர் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின்.